தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை எரித்த மர்ம நபர்கள். தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் தொடர்ந்து மக்கள் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கோடை வெப்பத்தால் மக்களுக்கு ஏற்படும் நீரிழப்பை தடுக்க தமிழகத்தின் பல பகுதிகளில் ஆங்காங்கே தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நீர்மோர் பந்தலானது அமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் விழுப்புரம் மாவட்டத்திலும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக நீர்மோர் பந்தலானது அமைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது விழுப்புரம் மாவட்டத்தில் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலானது அடித்து உடைக்கப்பட்டு தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளது. இந்த மனிதாபிமானமற்ற செயலை செய்த சமூக விரோதி யார் என்பது இன்னும் தெரியவில்லை. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில்தான் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் ஆங்காங்கே தண்ணீர் பந்தலை நிறுவியுள்ளனர். ஆனால் இரக்கமின்றி அந்த நீர்மோர் பந்தலை தீ வைத்து கொளுத்தி நாசமாக்கியுள்ளனர் மர்ம நபர்கள். மக்களின் தாகத்தை தீர்ப்பதற்கு வைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை இரக்கமின்றி தீக்கிரையாக்கி இருப்பது அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 2026இல் இதற்கு நிச்சயம் தமிழக வெற்றிக் கழகம் பதில் சொல்லும் என்று தளபதி தோழர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர்.